Praise the Lord. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பழையவைகள் ஒழிந்து எல்லாம் புதிதாயின என்று சொல்லும் பொழுது இது எல்லா மனிதர்களாலும் விரும்பப்படுகிற ஒரு வார்த்தை பிரியமானவர்களே. பழைய கண்ணீர், பழைய வேதனை, பழைய பாடுகள், உபத்திரவம், பழைய நோய், பழைய அசுத்தாவி கட்டுகள், இவைகளெல்லாம் விட்டு நாம் விடுதலையாகி ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளாக, ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளாக, புதிய வருஷத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது அது அனைவருக்குமே மிகவும் பிரியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. நாம் நினைக்கிறோம், ஞானஸ்நானம் பெற்ற உடனே நாம் புதிய மனுஷனாய் மாறுகிறேன், நான் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிற்று என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, பழையவைகள் ஒழிந்து போனதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் ரெண்டு இருபதுல சொல்லும் பொழுது, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல அவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையானது ஒரு மனிதனுக்குள்ளாக என்றைக்கு நிறைவேறுகிறதோ, ஞானஸ்நானம் எடுப்பது பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைப்பது. நாம் தண்ணீரில மூழ்கும் பொழுது பழைய மனிதன் அடக்கம் பண்ணப்படுவதற்கான அடையாளம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மறுபடியும் எழும்பும் பொழுது நாம் புதிதான மனிதர்களாய் எழும்புகிறோம். ஆனால் நாம் பார்க்கிறோம், ஒவ்வொருவரையும் நாம் எத்தனை வருட விசுவாசிகளாய் இருந்தாலும் இந்த கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின்படி நம்முடைய பாவங்களானது கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டதை போல நம்முடைய பாவங்கள் சிலுவையில அடிக்கப்படுவதற்கு நாம் இடம் கொடுக்காத ஒரு விசுவாசிகளாய் தான் காணப்படுகிறோம் பிரியமானவர்களே. நம்முடைய ஜென்ம ஸ்பாவமானது எத்தனையோ ஸ்பாவங்கள் நம்முடைய ரத்தத்தில ஊறினவைகளாக, அவை நம்மை விட்டு பிரியாதவைகளாக நமக்குள்ளவே வைத்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும் பொழுது நாம் எப்படி ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளாக, புதிய ஆசீர்வாதத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்ல முடியும்? ஞானஸ்நானம் எடுத்துட்டா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வசனத்தின்படி முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அதாவது இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் அல்லது நம்முடைய மரணம் வரை நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, நம்முடைய குணாதிசயங்கள் அவருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் ஆண்டவர் பார்த்து சொல்லணும், என் பிள்ளை ரட்சிக்கப்பட்டிருக்கா, என் மகன் ரட்சிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு கர்த்தர் பார்த்து சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. அந்த அனுபவம் நமக்குள்ளாக காணப்படும் பொழுதுதான் நம்ம சொல்ல முடியும். நம்முடைய பாவங்கள் முழுவதும் சிலுவையில அறையப்பட்ட பிற்பாடுதான் நாம் சொல்ல முடியும், புது மனிதனாய் மாறி இருக்கிறேன் என்று சொல்லி. நாம் முதலாவது பார்த்த வசனத்தின்படி இப்படி இருக்க என்று சொல்லி துவங்குகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி இருக்க, அதுக்கு மேல உள்ள வசனத்தை வாசித்து பாருங்க. பிழைத்திருக்கிறவர்கள் தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் பாவத்திற்கு மரித்து பிழைத்திருப்பது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் பிழைத்திருக்கிறோம். அவர் நம்மிலே பிழைத்திரு நம்மிலே இருக்கிறபடினாலே நாம் பிழைத்திருக்கிறோம். அப்படியானால் அவருக்காக வாழ வேண்டும், அவருக்காக இருக்க வேண்டும். அவராலே பிழைப்பூட்டப்படுகிற நாம் இறுதி வரை அவருக்காக வாழ வேண்டும், அவருக்கு பிரியமானவைகளை செய்ய வேண்டும் பிரியமானவர்களை. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை பார்க்கும் பொழுது அங்கே மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லி ஒரு பதினேழு குணாதிசயங்கள் காணப்படுகிறது. அந்த பதினேழு குணாதிசயங்களும் நம்மை விட்டு முழுவதும் வேரோடு பிடுங்கி என்றைக்கு வெளியே எறியப்படுகிறதோ, நாம் என்றைக்கு அதற்கு இடம் கொடுக்கிறோமோ அன்றைக்கு தான் நாம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டதற்கான அடையாளம் பிரியமானவர்களே. அதே அதிகாரத்துல இருபத்தி இரண்டாம் வசனத்துல காணப்படுகிற ஆவியின் கனிகள் ஒன்பது கனிகளை நாம் என்றைக்கு தரித்து கொள்ளுகிறோமோ அன்றைக்கு தான் இந்த வசனமானது நம்மிலே நிறைவேறும் பிரியமானவர்களே. கோபம், எரிச்சல், பொறாமை, சகல துர்க்குணமும் நம்மை விட்டு வெளியேறி சிலுவையில அறையப்பட வேண்டும். நாம் கிறிஸ்துவிலே நிலைத்து நிற்க வேண்டும். அவருக்குள் இருக்கும் பொழுது நாம் புதியவர்களாய் மாறுகிறோம். கர்த்தர்தாமே இந்த வசனத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்க நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.